எமது தமிழர் பாரம்பரிய மருத்துவத்துறை என்றால்
பாட்டன் பூட்டன் கொப்பாட்டன் என்று சொல்லப்படும் நாலு தலைவகையாக நாங்கள் இந்த நாட்டில்
நீங்கள் இலவசமாக பல காரியங்களை செய்து வருகிறீர்கள்.
தாத்தியர் வைத்தியர் விசால வடக்கு கிட்டத்தட்ட 40 நாளை சாப்பிட வேணும். நாங்கள் சாப்பிட்டால் அவருக்கு
எங்களுடைய பாரம்பரிய
அதாவது தேவா பீட்டர் என்பவரால் நடத்தப்படும் கோல்ஸ்டார் ஹோட்டலில்
எங்களுடைய கலாச்சார திணைக்களத்துக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற என் தலைமுறைக்கு தெரியாது நீங்கள் யார். இது நாடி பிடித்து அறிவது என்றால் என்ன என்பது பற்றி சொன்னார். எம்மத்தியிலே மிகச்சிறந்த ஆளுமைகள் வேதனையும் ஒரு வெட்கமாகவும் இருக்கிறது ஐயா. உங்களை போன்ற பெரியவர் பற்றிய விவரங்களை இந்த மாதிரி நூலில் வாசித்துத்தான் நான் அறிய வேண்டியிருக்கிறது. உறவு அனைவருக்கும் அன்பான வணக்கம். சந்தித்த வேளை நிகழ்ச்சி ஊடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சந்திப்புகளுக்கு இருக்கக்கூடிய காத்திரமான தன்மைகளை மீண்டும் எங்கள் வாழ்வியலில் நிலைநிறுத்துகின்ற ஒரு நோக்கிலே நாம் சந்திக்கின்ற ஆளுமைகளுடைய அனுபவங்களை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஆவணப்படுத்துகின்ற நோக்கிலே எமது நிகழ்ச்சி அமைந்து வருவது உங்களுக்கு தெரிந்த உண்மை. அந்த வகையில் நாம் ஒரு பழமை வாய்ந்த சுதேச மருத்துவர் ஒருவரை இன்று நாங்கள் சந்திக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்டம் கொடிகாமம் வெள்ளாம்பூக்கட்டி என்ற இடத்திலே 1935ஆம் ஆண்டு பிறந்தவர். இலங்கை சுதேச மருத்துவ திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு பரிசோதகர். பழமை வாய்ந்த தமிழர் பாரம்பரிய மருத்துவத்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒருவர். 1959ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை பல்வேறு அளப்பரிய பணி மக்களுக்கு ஆற்றி வரக்கூடியவர். லயன் இராமு கந்தையா என்று சொன்னால் இவரை தெரியாதவர்கள் அல்ல. 85 வருடங்களாக தன்னுடைய இந்த 85 வயதிலும் களைக்காது சளைக்காது எங்களுடைய பாரம்பரிய மருத்துவ சுதேச மருத்துவ முறையிலே மக்களுக்கு சேவையாற்றி வரக்கூடிய பெரியவரை நாங்கள் சந்திக்கிறோம். வணக்கம் ஐயா. இன்றைக்கு நாங்கள் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். கொரோனா எங்களை அச்சப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீளும் வழிகளை உலகமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. பல்வேறு மருத்துவ துறைகள் பற்றி எமது மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அலோபதி மருத்துவம், சித்த ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி.
ஹோமியோபதி, அல்லோபதி, மற்றது கொண்டு சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி.
யுனானி. நீங்கள் தமிழர் பாரம்பரிய மருத்துவ முறை ஒன்றினை மிகச் சிறப்பாக மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர்கள். எமது தமிழர் பாரம்பரிய மருத்துவ துறை என்றால் என்ன என்பதை முதலில் தெளிவுபடுத்துங்கள். அப்படி என்றால் என்ன, அது என்ன தமிழர் பாரம்பரிய மருத்துவ முறை?
பாரம்பரியம் அதாவது தகப்பன் அதாவது பாட்டன் கூட்டன் கொப்பாட்டன் சொல்லுவது. அந்த கொப்பாட்டனிலிருந்து அவர் இப்படியான ஏடுகள்ல எல்லாம் எழுதி வச்சிருப்பார். இப்படி எழுத்தாணியார் ஏட்டில் எழுதி வச்சிருப்பார். அந்த அந்த ஏட்டை எடுத்து பேர்ந்து அடுத்த சந்ததி, அதாவது அவர் போக அடுத்த சந்ததி வந்து எங்களோட சங்கத்தை சொல்லுவோம், சந்ததியெல்லாம் சொல்லுவோம். வேலு பிள்ளை என்றவர் ஒரு ஏட்டு எழுதி வச்சிருந்தார். அதுதான் அந்த ஓடி. அப்போ அந்த வேலு பிள்ளை எழுதி வச்சு அவர் தந்த காலம் போக கதிர்காமர் என்றவர் இந்த ஏட்டப்பா வச்சு இந்த இதை செய்திருக்கிறார். அடுத்தது கதிர்காமத்துக்கு அடுத்தது அவரின் மகள் முடிய பேர்ந்து அவரின் மகன் நான். அப்போ இந்த வைத்தியத்தை 4 தலைவகையாக நாங்கள் இந்த நாட்டில் செய்து வருகிறோம். இதை விட எனது ஒன்றோட அக்காவின் புருஷன் ஒரு பிரபல வைத்தியர் கார்த்திகேயு என்றால் அந்த நேரங்களில், அதாவது பழைய காலங்களில் அவர் ஒரு பிரபலமான ஆள். அப்போ டிஎம்ஓ இல்லாத காலம் அவர் தான் டிஎம்ஓ இந்த நாட்டுக்கு. அவ்வளோ பிரபலியமான வைத்தியர் கார்த்திகேசு வைத்தியர். அவற்றை சீசனாகவும் நான் கலகாலம் இருந்திருக்கிறோம். மற்றது அவருடைய சீசன் இருந்து நான் யாழ்ப்பாணம் இலங்கா ஆயுர்வேதிக் காலேஜில் அவர் என்னை கொண்டு போய், அதாவது இனிமேல் நவீன வைத்தியங்கள் வரப்போகுது, நாங்கள் எங்களோட பழைய விதிகளை விட்டு புதிய விதியை ஒன்று அமைப்போம் என்ற நோக்கத்திலே அவர் என்னை கொண்டு போய் அந்த பாடசாலையில் அந்த இலங்கா ஆயுர்வேத ஆலயத்தில் சேர்த்து என்னை 5 வருடங்களாக அங்கே பயிற்சியை சேமித்து என்னை ஒரு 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 சிறந்த மாணவனாக்கினவர். என்னை மாணவனாக்கினவர் அவர்தான். அவர்தான் அந்த கார்த்திகேசு வைத்தியர் விசால வடக்கு.
அரசு துறைகளூடாகவும் தனியார் துறைகள் ஊடாகவும் நாம் அறிகிறோம், 30க்கும் மேற்பட்ட கழகங்கள் ஊடாகவும் நீங்கள் இலவசமாக பல காரியங்களை செய்து வருகிறீர்கள். அந்த மூலிகை வளர்ப்பு, மற்றது மரநடுகை போன்ற விஷயங்களை. இந்த தமிழர் பாரம்பரிய மருத்துவத்துறையிலே எங்களுக்குரிய அந்த மருந்து மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் மூலிகைகளிலிருந்து பெறப்படுகின்ற தன்மைகளை வைத்துக் கொண்டுதான் இந்த பாரம்பரிய மருத்துவ முறை செயற்படுகிறது. இப்போது எங்களுடைய வாழ்க்கை முறையிலே அந்த மூலிகைகளை வளர்த்து தமிழர் பாரம்பரிய மருத்துவத்துறைக்கு ஏற்றவாறு மக்களுடைய பிணிகளை போக்குவதற்கான சாத்தியக்கூறு எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவுக்கு?
அதாவது மூலிகை சமையல் என்ற ஒரு முறை இருக்குது. நாங்கள் பொன்னாங்காணி இருக்குல்ல, பொன்னாங்காணி எடுத்து அதை நாங்கள் அதை ஒரு எங்களை சமையல் நேரங்களில் அதையும் ஒரு கறியாக்கி அந்த பொன்னாங்காணியை கறியை கொடுத்தால் அவர்கிட்ட தொடர்ந்து கிட்டத்தட்ட 40 நாளாக சாப்பிட வேணும்.
ம். ம்ஹும்.
பொன்னாங்காணி சாப்பிட்டால் அவருக்கு அந்த மாலை கண் வியாதி நேற்று ரோகம் ஒன்று இருக்கிற நாங்களாய் டிசி நேற்று ரோகம் இருக்கு. அந்த நேற்று ரோகம்ன்றது அவரை அணுகாது.
ம்ஹும். ம்ஹும்.
பொன்னாங்காணி ஒரு காய்கற்ப மூலிகை.
ம்ஹும்.
அந்த பொன்னாங்காணியை நாங்கள் நல்ல நல்ல முறையில் வளர்த்து, அதாவது எங்களை வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம் பொன்னாங்காணி வளர்த்து அதை எடுத்து நாங்கள் அதை எங்களை தேவைக்கு முடக்கலாம், அதாவது விற்பனையும் செய்யலாம், மற்றவையும் அதை உபயோகித்து பயன்பெறலாம்.
ம். ம்ஹும்.
இந்த பொன்னாங்காணி ஒரு சிறந்த மூலிகை என்பதை நான் சுவாதிக்கிறேன்.
ஒரு தேசத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் கிராமப்புறங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். என்றால் கிராமப்புறத்திலே தான் மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை இயற்கையாகவே பேணி வருகிறார்கள். இப்ப நகர்ப்புறங்களில் பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் கொங்குரீட் முத்தங்களை மூடி கொங்குரீட் போடுகிறார்கள். அப்ப வீட்டிலே அவசர தேவைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பொன்னாங்காணி கீரை, வல்லாரை, இந்த மிளகாய், தக்காளி என்று இப்ப நாங்கள் சந்தைக்கு போய் அவற்றை வாங்குவதெல்லாம் இன்றைக்கு பெரிய பிரச்சனை வருது. இப்ப எங்களுக்கு தேவையான அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மரக்கறிகளை, அதுவும் ஆரோக்கியமான என்னுடைய பாரம்பரிய மருத்துவ முறை சொல்லுகின்ற பரிந்துரைக்கின்ற அந்த மூலிகை செடிகளை, அந்த தாவரங்களை வளர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிராமப்புறங்களில் தான் இருக்கிறது. நீங்கள் மக்களுக்கு என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த சூழ்நிலையிலே மக்கள் இதை?
நான் கிட்டத்தட்ட 27 கழகங்களுக்கு இந்த மூலிகைகளை எல்லாம் சேகரித்து, அதாவது சகல மூலிகளையும் சேகரித்து அகத்தி பிரதானமாக அகத்தி மூலிகை நீர்கொழும்பில் உள்ள கோல்டு ஸ்டார் ஹோட்டல், அந்த ஹோட்டலில் நாங்கள் ஒரு செமினாக வைத்து அந்த அகத்தி மரங்களை எல்லாம் அங்கே உள்ள அதாவது எங்களோட வருமான மக்களுக்கெல்லாம் கொடுத்து அவர்கள் இன்றைக்கும் அதை வைத்து வளர்த்து அந்த அகத்தியின் மகத்துவத்தை பெற்று வருகிறார்கள்.
ம். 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 ம்ஹும்.
அகத்தி வந்து அந்த எங்களுக்கு அல்சகன் நாங்கள் சொல்வோம், குன்ம வண்டின்னு சொல்ல தமிழில் அல்சகம். அந்த அல்சக நோய்க்கு அகத்தி ஒரு சிறந்த ஔஷதம் என்பதை நாங்கள் அதை ஏற்று அதை மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்ஹும்.
இங்கே நீர்கொழும்பில் கோல்டு ஸ்டார் ஹோட்டல் லூகாஸ் ஹோட்டலே கோல்டு ஸ்டார் ஹோட்டல், அதாவது தேவா பீட்டர் என்பவரால் நடத்தப்படும் கோல்டு ஸ்டார் ஹோட்டலில் அந்த விழிப்புரையை நாங்கள் செய்திருக்கிறோம்.
ம். ம்ஹும். எங்களுடைய கலாச்சார திணைக்களத்துக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம் என்றால் உங்களை போன்ற இந்த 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 நூலிலே கலாச்சார பேரவை, பிரதேச செயலகம், தென்மராட்சி பிரதேச செயலகத்தின் கலாச்சார பேரவை வெளியிட்ட இந்த நூலிலே தான் உங்களை போன்ற பெரிய ஆளுமைகள் பற்றிய பல விவரங்களை நாங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கும். என் தலைமுறைக்கு தெரியாது நீங்கள் யாருன்னு, உங்களுடைய சிறப்பு என்ன, உங்களுடைய அர்ப்பணிப்பு. நீங்கள் 59ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த வயதிலும் இத்தகைய சேவைகளை செய்து கொண்டு வருகிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த கைத்தொலைபேசிகளிலே, தொடுதிரைகளிலே வெளிநாட்டு செய்திகள், விஞ்ஞான செய்திகள், சினிமா செய்திகள், கேளிக்கை செய்திகள் அவற்றை தான் பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எம்மத்தியிலே மிகச்சிறந்த ஆளுமைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்கள் கலாச்சார திணைக்களத்தின் இவ்வாறான நூல்கள் மூலமாக தான் அறிய கிடைக்கிறது. எனக்கு உண்மையிலே மிகவும் வேதனையும் ஒரு வெட்கமாகவும் இருக்கிறது ஐயா. உங்களை போன்ற பெரியவர் பற்றிய விவரங்களை இந்த மாதிரி நூலில் வாசித்து தான் நான் அறிய வேண்டியிருக்கிறது. அப்ப இந்த நிகழ்ச்சி நான் படித்த விடயங்களை, நான் அறிந்த தேடி தெரிந்த விடயங்களை இந்த நிகழ்ச்சி ஊடாக எம் தமிழர் எல்லைகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யார் இந்த லயன் இராமு கந்தையா? அவருக்கும் எங்களுடைய தமிழர் பாரம்பரிய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய தியாகங்களை செய்திருக்கிறீர்கள்? எனக்காக வாழுவதுதான் இந்த சுயநல வாழ்க்கை தான் இன்றைக்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் வீட்டில் உள்ளவர்களை கூட நான் கரிசனை எடுப்பதில்லை. நான் நன்றாக இருந்தால் சரி. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை அப்படி இல்லை. நான் நன்றாக இருப்பதை விட என்னை சார்ந்தவர்கள், இப்ப உங்களுடைய வீட்டை நாங்கள் பார்க்கின்ற போது வீடு முழுவதும் அந்த செடிகள் மரங்கள் குளிர்மையாக இருக்கிறது.
ஓ,
அப்ப இந்த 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 பாரம்பரிய மருத்துவ முறையிலே நீங்கள் மிகச்சிறப்பாக இந்த நாடி வைத்தியர், நாடி பிடித்து அறிகின்ற ஒரு இதிலே நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். பொதுவாக சொல்லுவார்கள் என்ன, நாடி பிடித்து அறிகிறார்கள், நாடி பிடித்து அறிவோம் என்று நாங்கள் பேச்சு வழக்கிலே அதை பயன்படுத்துவோம். ஆனால் உண்மையில் இது நாடி பிடித்து அறிவது என்றால் என்ன?
அது வந்து நாடி வாதம் பித்தம் சிலேத்மம் வந்து
புவியில் உயிர்கள் ஜனனம், ஜனனம் இருந்தால் மரணம். செல்வம் அடைக்கலநாதனுடைய தந்தையாரும் இவரும் அந்த சதுரங்கத்துக்குள் நாங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் சக அரசியல்வாதிகள் எவ்வாறு நடக்கிறார்கள், எங்களுடைய தலைமுறையின் தோல்வியும் அதுதான்.
இலங்கையில் 70% 80% அதாவது சலரோகம்
சுவை அறிந்து, அதனுடைய பொருள் அறிந்து, அதனுடைய சக்தி அறிந்து அடிக்கடி வெட்டுக்காயங்களை எங்கள் தமிழர் பிரதேசம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
டக்குன்னு நிற்கும்.